பழனி முருகன் கோயிலில் நடிகர் சூர்யா மற்றும் இயக்குனர் வெங்கி அட்லூரி இருவரும் சாமி தரிசனம் மேற்கொண்டனர். மலையடிவாரத்தில் இருந்து ரோப்கார் மூலம் மலைக்கோவிலுக்கு சென்ற நடிகர் சூர்யா சிறுகால சந்தி பூஜையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். சூர்யா நடிக்க உள்ள 45வது திரைப்படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூரியும் பூஜை செய்து வழிபட்டார். கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் கோயிலை வலம் வந்த சூர்யா சித்தர் போகர் சன்னதியில் வழிபட்டார். நடிகர் சூர்யா கோயிலுக்கு வந்ததை அறிந்த பக்தர்கள் அவரை காண திரண்டனர். ரசிகர்கள் பலரும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi TV Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.